Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோபி மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நமக்கு சாஸ் எதுவும் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே டேஸ்டியாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே நம்ம கடைகளில் வாங்கின மாதிரியே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்பவே ஜூஸியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு முழு காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு அதை ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ரொம்ப நேரத்துக்கு நம்ம வேக விட்டுறக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இதை ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அப்படியே வச்சுடுங்க. இது கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போது காலிஃப்ளவர் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இதுக்கு மசாலா ரெடி பண்ண ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப் மைதா, 1/4 கப் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். உங்ககிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, நல்லா கலர் கிடைக்கும். அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை வந்து ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது நல்லா திக்கான ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு நம்ம இதை கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவில் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா ஃபுல்லாக காலிஃப்ளவரில் நல்லா கோட்டாகணும். அந்த காலிஃப்ளவர் இருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. நல்ல மசாலா கோட்டாகி வந்திருக்கு. பாருங்கள், காலிஃப்ளவர் இருக்கிறது கொஞ்சம் கூட தெரியல. அந்த அளவுக்கு மசாலா ஃபுல்லாக கோட்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பொரிச்செடுக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவர் துண்டுகளை இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை உடனே கரண்டி வச்சு கலக்காதீங்க. ஒரு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதை கரண்டி வச்சு கலந்து கொடுங்க. உடனே நீங்கள் கரண்டி வச்சு கலந்தீங்க அப்படின்னா மசாலா பிரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விட்டு நல்லா கிறிஸ்பியாகி செவக்கிற அளவுக்கு இதை பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா கிறிஸ்பியாகி நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க.
நான் எல்லா காலிஃப்ளவரையும் பொரித்து எடுத்துட்டேன். இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இதுக்கு மசாலா ரெடி பண்ண ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 4 பல் பூண்டு, 2 வரமிளகாய், கலருக்காக ஒரு 3 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நார்மல் மிளகாய் 3 சேர்த்துக்கோங்க. கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் பூண்டு பொடியை நறுக்கி சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விடுங்க. பூண்டு கொஞ்சம் வதங்கி வந்ததும் இது கூட அரை வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. ரொம்ப கலர் மாற வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்தால் போதும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை சேர்த்துக்கலாம். மசாலாவை நம்ம பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரியணும், அந்தளவுக்கு இதை குக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கலந்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா வெந்து அந்த எண்ணெய் முழுமையாக நமக்கு பிரிஞ்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. அந்த மசாலா ஃபுல்லாக வெந்துட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகணும். மசாலா நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் சாஸ் எதுவும் சேர்க்கல இல்லைங்களா, அதனால் சர்க்கரை சேர்க்கும்போது அந்த மைல்டான ஒரு ஸ்வீட்னஸ் நமக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்துருங்க. அடுத்ததாக ஒரு கிண்ணம் எடுத்துகிட்டு அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் வாட்டரை அப்படியே மசாலாவில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் சேர்த்த உடனே நமக்கு நல்லா திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா திக்காக வந்திருக்குன்னு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவரை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. அந்த மசாலா ஃபுல்லாக காலிஃப்ளவரில் நல்லா கோட்டாகி வரட்டும். பாருங்கள், மசாலா ஃபுல்லாக நல்லா கோட்டாகி வந்திருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கையளவுக்கு பொடியை நறுக்கின மல்லி இலை, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை சுட சுட நம்ம சாப்பிட கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் சாஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் ரொம்பவே டேஸ்டியான கோபி மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.